Hey guys, welcome back to my channel. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. 2 டேஸாக கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. இந்த மழைக்கு நம்ம கொஞ்சம் செடி வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு நர்சரிக்கு தான் போயிருந்தேன். நர்சரிக்கு போயிட்டு ஒரு 4-5 செடிங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு செடி தான் இப்போ பப்பாளி செடி நட்டுட்ருக்கேன். அந்த பப்பாளி செடியிலேயே ஒரு சங்குப்பூ செடி இருந்தது. அது எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த பப்பாளி செடி மட்டும் நடுறேன். நேற்று கமெண்ட்டில் ஒரு ப்ரோ வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. பிரேம லக்ஷ்மணன் அவருடைய பேர். க்ரோ பேக் சைஸ் என்ன, என்ன மண் கலவை யூஸ் பண்ணுறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாரு. க்ரோ பேக் சைஸ் வந்து 15க்கு 15 தான். அந்த மாதிரி மரங்களுக்கெலாம் நான் வைக்கிறேன். மற்றபடி சின்ன செடிக்கெலாம் 12க்கு 12 யூஸ் பண்ணிப்பேன். மண் கலவை பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி செம்மண் ஓட்டியிருந்தேன், ஒரு மாட்டு வண்டி மாட்டு தொழு உரம் ஓட்டியிருந்தேன். இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு மாதத்துக்கு அப்படியே வச்சுருவோம். நான் எப்போல்லாம் செடி வைக்கிறேனோ அந்த டைம்லலாம் அந்த மண் கலவை அப்படியே எடுத்து போட்டு நான் செடி வச்சுப்பேன். இதை தவிர்த்து நான் இது கூட நான் கொக்கோ பீட்டோ வேறு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை. ஆனால் எங்கள் வீட்டில் இது வரைக்கும் நான் வச்ச செடி எல்லாமே நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.